கடையம் இயற்கை வளம் நிறைந்த ஊர். தென்காசி மாவட்டத்தின் சிறப்புமிக்க தொன்மையான ஊர். பழங்காலத்தில் கடையத்திற்கு விக்கிரபாண்டியநல்லூர் என்ற பெயர் இருந்தது. விக்கிரபாண்டிய மன்னன் இவ்வூரில் உள்ள நித்திய கல்யாணி அம்மன் கோவிலை புனரமைத்து கட்டியதால் இப்பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. தற்போதும் இக்கோவில் இவ்வூரின் அடையாளமாக விளங்குகிறது. கடையம் நித்திய கல்யாணியம்மன் உடனுறை வில்வவனநாதர் கோவிலுக்கு ஸ்தல விருட்சமாக வில்வமரம் விளங்குகிறது. ஒரு கால் பிரம்மாவுக்கு சிவபெருமான் ஒரு வில்வ பழத்தை கொடுத்தார். அதை அவர் மூன்றாக உடைத்து ஒன்றை கைலாய மலையிலும், இன்னொன்றை பாரதத்தின் நடுவில் உள்ள மேருமலையிலும், மூன்றாவது ஒன்றை தென்பொதிகை சாரலில் உள்ள இப்பகுதியிலும் விதைத்தார். இங்குள்ள வில்வக்காய்.